நம் மண்ணுக்கு வந்த நாங்கள் த்ரீ ஜெனரேஷன் இங்கே தான் படிக்கிறோம் சார். ஆமாம், மூணு ஜெனரேஷன்.
ஸ்கூல் சர்ச்சு சூப்பராக இருக்கு.
நம் அனைவரின் சார்பாக, குறிப்பாக நம்முடைய சென்ட் மேரிஸ் சுப்பீரியர் முனைவர் ரெஜினா அவர்களின் சார்பாகவும், அத்தனை அருட்சகோதரிகளின் சார்பாகவும், இங்கிருக்கும் அத்தனை பேரின் சார்பாகவும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்று எங்களுக்கு நன்கொடை வழங்கி இந்த கிறிஸ்மஸை உள்ளபடியே அனைவருக்கும் மகிழ்ச்சிகரமான கிறிஸ்மஸாக மாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய நம் ஐயா அவர்களுக்கு ஒரு பெரிய கையொலி எழுப்பி அவருக்கு நம்முடைய நன்றியினையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவிப்போம். மரியாதை செய்து நம்முடைய அன்பினை அவருக்கு செலுத்துகிறார்.
நன்றி. இப்பொழுது உற்சாகமாக நாம் நம்முடைய கிறிஸ்மஸ் கேக்கை வெட்டி, அதே போல இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் புத்தாடைகளை வழங்குமாறு நம்முடைய ஐயா அவர்களை அன்பு பாராட்டி கேட்டுக்கொள்கிறோம்.
நமது மனதுக்கு ஏழைகளுக்கும் செய்யக்கூடிய நற்பண்பு கொண்டவரை பற்றி இப்பள்ளியின் தாளாளர் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேசும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த ஒரு இன்றைய நாளை ஒரு அரிய நாளாக அமைத்து கொடுத்த அன்பு மிகுந்த ஆண்டவருக்கு அனைத்துலக நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாளை ஒரு இறைவனின் அருளும் அன்பும் இரக்கமும் நிறைந்த நாளாக நான் பார்க்கின்றேன். இந்த நாளன்று ஒரு எனக்கு நேற்று தான் தெரியும் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்கப் போகின்றது என்று. ஆனால் இந்த காலையில் தான் எனக்கு தெரியும் திருவாளர் AC சண்முகம் அவர்கள் இங்கு வந்திருப்பது எங்களுக்கு ஒரு பெரு மகிழ்ச்சி. இந்த வளாகத்திற்கு, இந்த வளாகம், இந்த பள்ளி துவங்கி 95 ஆண்டுகள் ஆகிறது. இப்போ 100வது ஆண்டுகளை நெருங்கப் போகின்றோம் அப்படின்னு அவர்கிட்ட நான் பகிர்ந்து கொண்டேன் இந்த பள்ளியினுடைய ஒரு சிறிய ஒரு வரலாற்றை பற்றி. முதல் முதல் வந்த 6 அருள் சகோதரிகள் 1928ஆம் ஆண்டு வந்த பொழுது எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த பள்ளியை நிறுவினார்கள் சுற்றி வட்டாரத்தில். ஆனால் அனைத்திலும் பார்க்கும் பொழுது இவர்கள் திருவாளர் சண்முகம் அவர்களும் பள்ளியினுடைய கல்வியினுடைய முன்னேற்றத்திற்காக நிறைய கல்லூரிகள் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. எத்தனை கல்லூரிகள் இருக்கு? 5 மெடிக்கல் காலேஜ், மருத்துவ கல்லூரிகள், ஏறக்குறைய 30 கல்லூரிகள் உங்களுக்கு இருக்கு நான் கேள்விப்பட்டேன். காலையில சொல்லிட்டு இருந்தாங்க எல்லாருமே. எனக்கு தெரியவே தெரியாது. நானும் ஒரு 30 ஆண்டுகள் வேலூர்ல இருக்கிறேன், ஆனா எனக்கு தெரியாது. ஆனா நீங்கள் வந்திருப்பது எங்களுக்கு ஒரு பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இறைவனுடைய ஆசீராகவும் நான் கருதுகின்றேன். வந்ததற்கு நன்றி. அதே வேளையில் ஐயாவிடம் கேட்டேன் நான், இந்த பள்ளியில் எங்களுக்கு ஒரு ஸ்மார்ட் டிஜிட்டல் போர்டு கூட கிடையாது அப்படின்னு கேட்டப்ப எங்களுக்கு ஒரு 5 தர முடியுமா, ஹால்லாம் இருக்கு, கான்வென்ட்டுக்கு ஒன்று, ஹால்லலாம். அவர் உடனே எஸ்ன்னு சொன்னார். அந்த ஒரு தாராள மனதிற்கு, ஒரு செய்யக்கூடிய உதவி மனப்பான்மைக்கு, ஒரு மகிழ்ச்சியோடு தாராள மனசோடு இந்த கல்வியின் முன்னேற்றத்திற்காக இங்கு வருகின்ற அனைத்து குழந்தைகளுமே பெண் குழந்தைகள் தான். பெண் கல்வியினுடைய முன்னேற்றத்திற்காக தான் நாங்கள் இங்கு பணி செய்கின்றோம். அதை நினைத்து உடனே அவர் உடனே நான் தரேன் சிஸ்டர் அப்படின்னு அவர் யாரை கான்டாக்ட் பண்ணணும் அதை கான்டாக்ட் பண்ண சொன்னதுக்கு உண்மையிலேயே நான் என்னுடைய நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
உங்களுடைய ஞாபகமாகவும் நீங்கள் வந்ததுதான் முதல் தடவை சார் வந்திருக்காருன்னு நினைக்கிறேங்க. என்ன சார், நீங்கள் வந்திருப்பது எங்களுக்கு மட்டுமல்ல, இங்க இந்த மக்கள், இன்னும் நம்மளுடைய மக்கள் இங்கு கூடியிருப்பவர்கள் அனைவருமே வேலூர் மக்கள். ஐயா அவர்களும் வேலூரை சார்ந்தவர் தான் என்று நான் கேள்விப்பட்டேன். நீங்கள் வேலூர்ல இருந்தவர் தானே சார்? நீங்கள் இங்க இருந்து தானே வந்திருக்கீங்க வேலூர்? என்ன சார், 84லேருந்து வேலூர் எம்பியா இருக்கின்றார். ஆகவே அதையெல்லாம் பார்க்கும் பொழுது நீங்கள் வந்திருப்பது எங்களுக்கு இறைவனுடைய ஆசி, இறைவனுக்கு நன்றி. உங்களுக்கும் எனது நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று முக்கியமாக நேற்று ஜோசப் அவர்கள் மூலமாக எங்களுடைய பேராசிரியர் அமுதா அவர்கள் மூலமாக தான் எனக்கு தெரிய வந்தது, இப்படி ஒரு நிகழ்ச்சி இன்று நடக்கப் போகின்றது என்று. இதையெல்லாம் ஒருமித்து கொடுத்த பேராசிரியர் அமுதா அவர்களுக்கும், ஜோசப், திருவாளர் ஜோசப் அவர்களுக்கும், அவர்களோடு அமர்ந்திருக்கின்ற Indranath sir, Amarnath sir, திருவாளர் பாலாஜி, இவர்கள் அனைவரும் அவரோடு இணைந்து வந்து இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக. கிறிஸ்து பிறப்பு இன்றைய சூழ்நிலையில் பார்த்தோம் என்றால் நம்முடைய தமிழ்நாட்டிலேயே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. சென்னை 4 தென் மாவட்டங்கள், 4 மாவட்டங்கள். நம்மளுடைய இந்திய நாட்டில் எடுத்துக்கொண்டால் எங்கெல்லாம் பிரச்சனைகள் நடக்கின்றது, நம்மை உலகத்தில் பார்த்தோம் என்றால் இஸ்ரேல், பாலஸ்டைன்ல போர் நடந்துட்டு இருக்கு, ஆப்பிரிக்கால சூடான்ல சண்டை நடந்துட்டு இருக்கு, யுக்ரைன்ல போர் நடந்துட்டு இருக்கு. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இறைவன் உங்களையும் என்னையும் கண்ணின் மணி போல காத்து வருகின்றார். இந்த கிறிஸ்து பிறப்பின் விழாவினுடைய முக்கியமான செய்தி என்னவென்றால் அன்பை பிறரோடு பகிர்ந்து கொள்ளுதல். என்ன இருக்கிறதோ அதை பிறரோடு பகிர்ந்து கொள்ளுதல். அது முக்கியமாக இந்த வருடம் சென்ட் மேரிஸ் நீங்கள் இந்த இடத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து இந்த மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும், இறைவனுடைய கிறிஸ்து பிறப்பினுடைய அன்பையும் பகிர்வையும் நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்று இந்த ஏழை மக்களை அழைத்து நீங்கள் செய்கின்ற பெரிய உதவி கண்டிப்பாக அவர்கள் வாழ்க்கையில் நினைத்து பார்ப்பார்கள். நாம் அனைவரும் சேர்ந்து திருவாளர் சண்முகம் அவருடைய பணி, அவருடைய குடும்பத்திற்காகவும் அவர் எடுக்கின்ற ஒவ்வொரு கல்வியினுடைய முன்னேற்றத்திற்கும் எல்லாரையுமே அவருடைய ஆளுமை தன்மையை வளர்த்து அவர்கள் கண்டிப்பாக ஒரு இந்தியாவை ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை அவர்கள் உருவாக்க வேண்டும் என்ற ஒரு அவருடைய கனவை நிறைவேற்ற வேண்டும் என்று அவருக்காக ஜெபிப்போம். நீங்கள் நன்றி, வணக்கம்.
தலைவர் அவர்கள் ஏழை மக்களுடனும் பள்ளி நிர்வாகத்துடனும் கிறிஸ்துமஸ் கேக்கை வெட்டி கொண்டாடுகிறார். தாங்களும் அதில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடையும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ரெண்டாவது, உங்களுடைய பணி, கல்வி பணியை மேலும் உயர்ந்து செல்ல வேண்டும்.
செயின்ட்மேரிஸ் பள்ளியினுடைய தாளாளர் சகோதரி சிஸ்டர் ரெஜினா அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த நம்முடைய ஜோசப் அவர்களே, பேராசிரியர் அமுதா அவர்களே, மற்றும் உள்ள என்னோடு வருகை தந்திருக்கின்ற பொறுப்பாளர்களே, வருகை தந்திருக்கின்ற அத்தனை மக்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன். கர்த்தர் இந்த உலகத்திலே பிறந்து இன்று இரவு அந்த தோற்றம், அந்த பிறவி உலக மக்கள் அமைதியோடும் நிம்மதியோடும் குறையில்லாமலும் அன்போடும் கருணையோடும் நடக்க வேண்டும் என்பதுதான் இந்த இயேசு பிரானுடைய தத்துவங்கள். அது நாட்டிலே அமைதி நிலவ வேண்டும், கருணை எல்லோருக்கும் இருக்க வேண்டும், ஈகை குணம் இருக்க வேண்டும் என்று அவரது தாரக மந்திரம் இன்று உலகம் முழுவதும் போற்றப்பட்டு உலகம் முழுவதும் இன்று இரவு கொண்டாடுகிறார்கள். செயின்ட்மேரிஸ் பள்ளியிலே கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு என்பது ஜோசப் அவர்கள் ஏதோ ஒரு இடத்திலே ஏற்பாடு செய்து, ஒரு சர்ச்சிலே ஏற்பாடு செய்தார். ஆனால் கர்த்தர் அதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. செயின்ட்மேரிஸிலே நடத்த வேண்டும் என்று. நாம் உலகை விட்டு மறையும் போது நம்மோடு எதுவும் வராது. குறிப்பாக இந்த வாட்ச் மோதிரம் கூட வராது. நாம் செய்கின்ற பாவ புண்ணியங்கள் தான் நம்மோடு வரும். ஆகவே புண்ணியங்கள் வர்ஷிப் பேங்கிலே எவ்வளவு இருக்கிறது என்பதை விட புண்ணிய பேங்கிலே எவ்வளவு இருக்கிறது என்றுதான் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதுபோன்று இந்த வேலூர் பகுதியிலே கிட்டத்தட்ட இந்த மாவட்டத்திலே 90 மருத்துவ முகாம்களை நாம் நடத்தி இருக்கிறோம்.
கிட்டத்தட்ட 70,000 பேருக்கு பணிகளை அவருடைய சிகிச்சை அளித்திருக்கிறோம். ஒரு 400-450 பேருக்கு அறுவை சிகிச்சை போன்ற பெரிய சிகிச்சைகளை இலவசமாக செய்திருக்கிறோம். அதுபோன்று நேற்று கூட பட்டதாரிகள் வேலை இல்லாமல் இருக்கின்றவர்களுக்கு 110 கம்பெனிகளை அழைத்து நேற்று 5,000 படித்தவர்கள் பட்டதாரி அவர்களுக்கு 2,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கிறோம். நேற்று மேடையிலே 500 பேருக்கு அந்த கம்பெனிகள் கொடுத்தார்கள். மற்ற 1,500 பேரையும் அந்த நிறுவனங்களுக்கு வரவழைத்து அதனுடைய தலைமை அதிகாரிகள், ஹெச்ஆர்கள் அந்த வேலை கொடுக்கிறார். இதுபோன்று பணிகள், இதுபோன்று மற்றவர்களுக்கு உதவுகின்ற எண்ணங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும் என்றுதான் நம்முடைய கர்த்தர் அவர்கள் ஜபித்திருக்கிறார்கள். நம்முடைய சிஸ்டர் அவர்கள், தாளாளர் அவர்கள் உயர்ந்த ஆக்சிலிம் கல்லூரியுடைய முதல்வராகவே இருந்தவர். அவர் இந்த சென்ட் மேரிஸை பொறுப்பேற்று தாளாளராக பொறுப்பேற்று இன்று இந்த நிகழ்வுக்கு கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியும் திரு நம்முடைய அமுதா அவர்களுக்கும் நம்முடைய ஜோசப் அவர்களுக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சிஸ்டர் அவர்கள் 5 ஸ்மார்ட் போர்டு வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அது விரைவிலே ஒரு 30 நாட்களுக்குள்ளாக இதே இடத்திலே வந்து நேரடியாக அவரிடம் ஒப்படைக்கப்படும். அது எம்ஜிஆர் பல்கலைக்கழக ஏசிஎஸ் மருத்துவமனையின் சார்பில் அதை நாங்கள் இந்த இயேசு பெருமானுடைய பிறந்த நாளிலே அதை வழங்க இருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றியை மீண்டும் தெரிவித்து, பத்திரிகையாளருக்கும் ஊடகங்களுக்கும் என் மீடியாக்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
போங்க போங்க போங்க, நீங்க போங்க.
என் மேலே ஆள் இல்லைல்ல.
இங்க இருக்கிறாங்கம்மா. ஏறி பாட்டி, வயசான பாட்டி, வயசான பாட்டி ஏத்தி விட்டுரு.
அப்படியே திரும்ப, அப்படியே திரும்ப.
அம்மா, ஏறாது, ஏஞ்சிக்காதீங்க, உட்காருங்க.
சார்,
சார் கேமரா பாருங்க சார்.
சார் பார்க்கவே
சார் கேமரா பாருங்க சார்.
மேடம், அமுதா மேடம்.
அம்மா, வெயிட், ஏஞ்சிக்க வேணாம்னு சொல்லுங்க அவங்கள. அம்மா, உட்காருங்க.
மா, ஜென்ஸ் தான் வராங்க. தயவுசெய்து லேடிஸ் கொஞ்சம் தயவுசெய்து உட்காருங்க. அம்மா, லேடிஸ் எல்லாரும் நில்லுங்க, வெயிட் பண்ணுங்க. போங்க. ஜென்ஸ் மட்டும் கொடுங்க. லைன்ல யாரும் நிக்காதீங்க, கூப்பிடுறாங்க. இருங்க, வெயிட் பண்ணுங்க. டோக்கன் இருக்கிறவங்க மட்டும்தான். அம்மா, டோக்கன் ப்ளீஸ். ஆ. இருங்க, டோக்கன் இருக்கா? ஆமா அம்மா, அந்த பக்கம் யாரும் கிடையாது. பிரசாந்த், அந்த பக்கம் யாரும் அலோவ் பண்ணாதீங்க நீங்க. ஆ, அம்மா, ரொம்ப சின்ன டோக்கன் இல்லைன்னா இல்லைம்மா, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. டோக்கன் டோக்கன் இல்லை, பரவாயில்லம்மா. ஜென்ஸ் மட்டும். சின்ன பசங்களை அனுப்பாதீங்கம்மா. டோக்கன் வாங்க. மூணு பசங்களுக்கு அனுப்பாதீங்க, குழந்தைங்களை அனுப்பாதீங்க. மூணு பேருக்கு டோக்கன் வாங்க, உங்களுக்கு கிடையாது. ஏய், இங்க வாடா. ஏய், இங்க வா. டோக்கன் கொடு. ஆ, டோக்கன் கொடு. கிடையாது. டோக்கன் கொடு, டோக்கன் கொடு, டோக்கன் கொடு. கிடையாது, சின்ன பொண்ணு கிடையாது. போ.
போய் நின்று ஃபஸ்ட்டு வாங்கு போ. இதா டோக்கன் எல்லாம் கூட தராங்க பாரு, போ, ஃபஸ்ட்டு வாங்கு.